Welcome friends, Pandian stores இன்னைக்கு எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். பாண்டியன் செந்தில்டன் எதுக்காக போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்ச அப்படின்னு திட்டுறாரு. சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு செந்தில். நான் நூறு தடவை கால் பண்றேன், அத்தனை தடவை சுவிட்ச் ஆஃப்னா வரும் அப்படின்னு கேக்குறாரு பாண்டியன். நான் சொன்ன வேலையை செய்யாம பாதியிலே விட்டு எதுக்கு கிளம்பி வந்த அப்படின்னு கேக்குறாரு பாண்டியன். வரவேண்டிய பணம் இனிமே வந்த மாதிரி தான் அப்படின்னு திட்டுறாரு. பொறுப்பா ஒரு வேலையை செய்ய சொன்னா அது கூட உன்னால செய்ய முடியாதா அப்படின்னு எல்லார் முன்னாடியும் வச்சு திட்டுறாரு பாண்டியன். மீனா பதில் எதுவும் சொல்லாம கடுப்பா நின்னுட்டு இருக்கிறாங்க. அவன் என்ன வேலை செய்யறதுக்காகவா போனா, மீனா கூட ட்ரைனிங் தானே போனா அப்படின்னு சொல்றாங்க கோமதி. போற இடத்துல நீங்க ஆயிரம் வேலை சொன்னா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேக்குறாங்க. நான் என்ன ஆயிரம் வேலையா கொடுத்தேன், ஒரு வேலை தானே கொடுத்தேன், அதை செய்யறதுக்கு இது வரைக்கும் நேரம் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது, பார்க்கு பீச்சுன்னு சுத்துறதுக்கு மட்டும் நேரம் இருந்துச்சா அப்படின்னு கேக்குறாரு. பார்த்த உடனே மீனா கோமதியை பாக்குறாங்க. நான் எதுவும் சொல்லலமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க கோமதி. உன் வயசை தாண்டி தான் நாங்களும் வந்திருக்கிறோம், நாங்க என்ன பார்க்கு பீச்சுனா சுத்திட்டு இருந்தோம் அப்படின்னு கேக்குறாரு பாண்டியன். நிம்மதியா சாப்பாடு சாப்பிடணும்னா உழைச்சாதான் முடியும் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது, இவனை நம்பி பொறுப்பை கொடுத்தா அரசனும் ஆண்டியா தான் போவான், நான் ஓட்டாண்டியா தான் நிக்கணும் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அதை கேட்டா தங்கமயில் சிரிச்சிடுறாங்க. மீனாவுக்கு ரொம்ப கடுப்பாயிருது, வேகமா ரூம்குள்ள போயிடுறாங்க. அவன் கண்டிப்பா பணம் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க பாண்டியன்ட்ட. பணம் வந்துரும்பா அப்படின்னு சொல்றாரு செந்திலுமே. பணம் மட்டும் வராம இருக்கட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன் உன்னைய அப்படின்னு கோமா சொல்லிட்டு போறாரு பாண்டியன். கதிர் சொல்றாரு, ரெண்டு நாள் நிம்மதியா இருந்துட்டு வரலான்னு போனாங்க, அது பொறுக்காத இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. மீனா இப்போ கோவிச்சுட்டு ரூம்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறாங்க. கோமதியும் ராஜியும் மீனாவை பாக்குறதுக்காக வராங்க. அத்தை உங்களுக்காக காஃபி போட்டாங்கக்கா அப்படின்னு சொல்லி ராஜி மீனாட்ட காஃபி கொடுக்குறாங்க. மாமா பேசினதெல்லாம் மனசுல வச்சுக்காத மீனா அப்படின்னு சொல்றாங்க கோமதி. அவர் உன்னோட அப்பா மாதிரி தானே, உங்க அப்பா பேசினா நீ ஃபீல் பண்ணுவியா அப்படின்னு கேக்குறேங்க. ஊர்ல நடந்த விஷயங்கள்லாம் உங்ககிட்ட சொல்லலான்னு நான் அவ்வளோ ஆசையா ஓடி வந்தா மாமா எங்களை வச்சு நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாரு அப்படின்னு கோவப்படுறாங்க மீனா. ரெண்டு நாள் தான் ஊருக்கு போனா, ஆனா இருபது நாளுக்கான வேலையை அவர்கிட்ட கொடுக்குறாரு மாமா அப்படின்னு சொல்றாங்க. அவரும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டாரு, ஒரு வேலையை மட்டும் அவர் செய்யாமலாம் விடல, அவருக்கு தெரிஞ்ச விதமா அவர் பண்ணினாரு அப்படின்னு சொல்றாங்க. அது தப்புனா அவரை தனியா கூப்பிட்டு பேசிருக்கலாம்ல, எல்லார் முன்னாடியும் வச்சு ஏன் திட்டணும் அப்படின்னு கேக்குறாங்க. கோமதி சொல்றாங்க, எல்லார் முன்னாடி வச்சுதான் அவர் என்னையும் திட்டுவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி பண்றீங்கன்னு கேட்டா நம்ம வீட்டு ஆளுங்க முன்னாடி தானே வச்சு பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாருமா அப்படின்னு சொல்றாங்க. இந்த மயில் வேற எல்லார் முன்னாடியும் வச்சு அவரை திட்டுறப்ப அவங்க பாட்டுக்கு சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஆமாக்கா நானும் நோட் பண்ணினேன், எனக்கும் கடுப்பாதான் இருந்துச்சு அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவ தெரிஞ்சு பண்றாளா தெரியாம பண்றாளானே தெரியல அப்படின்னு கோமதி சொல்றாங்க. நீங்க பீச்சுக்கு போன விஷயத்த கூட மாமாட்ட அவதாமா சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. ராஜி சொல்றாங்க, நீங்க அனுப்பின போட்டோவை அரசிட்டையும் அத்தைட்டையும் காமிச்சிட்டு இருந்தேன், அப்ப மயிலக்காவுமே வந்து பாத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் காமிக்க கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா நேரா போய் மாமாட்ட வேற சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இவங்க ஏன் இப்படிலாம் பண்றாங்க, நான் போய் அவங்ககிட்ட என்னன்னு கேட்கறேன் அப்படின்னு போறாங்க. அதுக்குள்ள மயிலே ரூம்குள்ள வராங்க. உங்களுக்கு காஃபி வேணுமான்னு கேட்கலான்னு வந்தேன், ஆனா அதுக்குள்ளேயே அத்தை போட்டு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்றாங்க மயிலு. மீனா கோபமா இந்த போட்டு கொடுக்குற வேலையெல்லாம் நீங்க தான் பாப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. கோமதி மயில்கிட்ட நீ தானேம்மா காஃபி எல்லாருக்கும் போடுவ, அதை தான் அவ சொல்றா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. மாமா அவரை திட்டிட்டு இருக்கிறப்ப நீங்க எதுக்காக எல்லாரும் முன்னாடி சிரிக்கிறீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க மீனா. நான் அப்படிலாம் சிரிக்கவே இல்லையே அப்படின்னு மயில் சொல்றாங்க. ஆண்டியா தான் நிக்கணும்னு மாமா சொன்னப்ப நீங்க சிரிச்சீங்கல்ல அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. மயில் சொல்றாங்க, அவர் திட்டினதை பார்த்து நான் சிரிக்கல, அவர் சொன்னது எனக்கு காமெடியா இருந்துச்சு அதான் சிரிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே உங்க அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லுவீங்க, எந்த இடத்துல அமைதியா இருக்கணும் எங்க சிரிக்க கூடாதுன்னு உங்க அம்மா சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு மீனா கோவமா கேக்குறாங்க. உங்க விஷயத்தை தவிர நீங்க எல்லார் விஷயத்துலயும் தலையிடுறீங்க, உங்க வேலையை மட்டும் நீங்க பாத்துட்டு இருந்தா நல்லது அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாங்க மீனா. ஏன் அத்தை மீனா இப்படி பேசுறாங்க அப்படின்னு மயில் கேக்குறாங்க. நீ உன் வேலையை மட்டும் பார்த்தா அவ எதுக்குமா அப்படிலாம் பேச போறா அப்படின்னு கோமதியுமே சொல்லிட்டு போயிடுறாங்க. மீனா மயில திட்டினதுதான் கரெக்டுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.